ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் நடக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. ஆனால் இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வர இருப்பவர்கள் பற்றி வெளியாகும் தகவல்களை தான் யாராலுமே நம்ப முடியவில்லை. நடிகர் விஜய் நடித்து முடித்திருக்கும் ஜனநாயகன் திரைப்படத்தின் புரொடக்ஷன் பணிகளை எச் வினோத் செய்து வருகிறார். அடுத்த வருடம் ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தான் படம் ரிலீஸ் ஆகிறது. எனவே ரிலீஸுக்கு இன்னும் சில மாதங்கள் இருப்பதால் பட வேலைகளை எச் வினோத் பரபரப்பின்றி நிறுத்தி நிதானமாக செய்வார். இதனால் படத்தில் வரும் ஒவ்வொரு காட்சியையும் பார்த்து பார்த்து செதுக்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே உலக நாயகன் படத்தினை போல நடிகர் விஜய் படங்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இருப்பது வழக்கம்தான். ஆனால் ஜனநாயகன் படத்திற்கு சற்று கூடுதலாகவே எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்கிறது. அதற்கு காரணம் இது நடிகர் விஜயின் கடைசி படம் என்பதுதான். அது மட்டும் இல்லாமல் எச் வினோத் விஜய் கூட்டணியில் உருவாகும் முதல் படம் ஜனநாயகம் என்பதாலும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த நிலையில் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழா பற்றி ஒரு தகவல் காட்டுத்தீ போல பரவி வருகிறது. என்ன தகவலாக இருக்கும் என்று சிந்திக்கிறீர்களா? இந்த தகவலை கேள்விப்பட்ட போதே இது வதந்தியாகத்தான் இருக்கும் என்பது கிட்டத்தட்ட உறுதியாக தெரிந்தது. ஆனாலும் ஒருவேளை இந்த தகவல் உண்மையாக இருந்தால், அதன்படி நடந்துவிட்டால் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் ஸ்தம்பித்துவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதாவது ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா டிசம்பர் மாதம் இறுதியில் நடைபெற இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த இசை வெளியீட்டு விழாவுக்கு சிறப்பு விருந்தினர்களாக உலக நாயகன் நடிகர் கமல்ஹாசன் அவர்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் அழைக்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் தான் ஒட்டுமொத்த ரசிகர்களையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. இந்த தகவலை கேள்விப்பட்ட ரசிகர்களோ கண்டிப்பாக ஜனநாயகன் விழாவிற்கு நம்மவர் வர வாய்ப்பில்லை என்று கூறுகின்றனர். அதுவும் விஜய் தற்போது ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் அரசியல் கட்சியின் தலைவராகவும் இருக்கிறார். பல சமூக வலைதளங்களில் உலகநாயகன் இந்த விழாவுக்கு வருவதாக கூறப்படுகிறது. இதெல்லாம் வெறும் வதந்திகள் தான் என தெரிகிறது. அப்படியே நம்மவர் அதிசயமாக ஜனநாயகன் விழாவிற்கு வந்துவிட்டால் இந்திய திரையுலகிலேயே இது மிகப்பெரிய நிகழ்வாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் அதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கிறது. இது பற்றி உங்க கருத்து என்ன? நீங்க என்ன நினைக்கின்றீர்கள்? இது வதந்தியா அல்லது உண்மையாக இருக்கலாமா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.